அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினெட்டு விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாது அப்படின்னு ஒரு பிரச்சனையை நினச்சிருக்கீங்களா? இந்த விஷயத்தினால தான் என் வாழ்க்கையில் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் முன்னேற முடியல, வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பமே இல்லை அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் சொல்லுவாங்க. நீ இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றம் வரும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எண்ணத்திலும் செயலிலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். ஸோ மேலும் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக மனம் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் காணப்படும். பணியை பொறுத்தவரை புதிய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணி சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உணர்வுகளை துணையிடத்தில் நேர்மறையாக பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் உங்களுடைய இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய பலன் தரக்கூடிய சேமிப்பு திட்டங்களில் கலந்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியமாக உணர்வீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியை கொண்டு வர் கொண்டாடுவதற்கு சாதகமான நாளாக அமையாது. நீங்கள் பலன்களை தாமதமாகத்தான் எதிர்பார்க்க முடியும். இன்று உங்களுக்கு பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் கவலையை ஏற்படுத்தலாம். திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை போக்கு மூலமாக துணையை நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வளமான மகிழ்ச்சியான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கூடுதல் செலவுகள் ஏற்பட்டாலும் அதை மிகவும் திறமையாக சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே மன வருத்தத்தை ஏற்படுத்தலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்றைய பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக ஆக்கிக்கொள்ள ஆன்மீக ஈடுபாடு சிறப்பானது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படுகிறது. முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலமாக சிறப்பாக செயலாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களுக்குள் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. கண்கள் மற்றும் பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது. இன்று அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்க இயலாது என்ற காரணத்தால் சுய முயற்சியை நம்பி மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகள் இறுக்கமானதாக காணப்படலாம். ஓய்விற்கு நேரம் இருக்காது. சிறப்புடன் பணியாற்ற திட்டமிட்டு பணிபுரிய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இயலாது. உறவில் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. கூடுதல் செலவு காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் அமைதியின்மை காணப்படலாம். இதனால் பதட்டம் நிலவும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்காது. உங்களிடம் தைரியமும் உறுதியும் குறைந்து காணப்படலாம். உற்சாகமான போக்கு தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணி அதிகமாக இருக்கும் காரணத்தால் சிறு சிறு தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திட்டமிட்டு பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக துணையுடனான உறவில் மோதல் காணப்படலாம். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை தக்க வைக்க பக்குவமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பண இழப்பும் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய வலிமை காரணமாக முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். மூத்தவர்களின் ஆதரவு பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த முறையில் பணியாற்றுவீர்கள். பணிகளை ஒழுங்குமுறையோடு மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு காணப்படும். அதிர்ஷ்டம் இன்று காணப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வீர்கள். சேமிப்பு உயரும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக அமையலாம். பாதகமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் எந்த செயலையும் யோசித்து மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பணியில் சிறு சிறு தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை கவனத்தோடு திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் இனிமையற்ற சூழ்நிலையை சந்திக்க நேரிடலாம். இருவருக்கும் இடையே தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். அதனை எதிர்கொள்வது கடினமானதாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி தீவிரமாக இருக்கலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக குணம் பெற முடியும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. பாதகமான விளைவுகளை தடுக்க யோசித்து முடிவெடுப்பது நல்லது. நீங்கள் வீட்டு புனரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு மேற்கொள்ள இயலாது. மேலும் பணிகள் அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளிப்படையாக உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது நல்லது. இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. அஜாக்கிரதை காரணமாக சிறிது பணத்தை இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது சற்று உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்படுவதன் மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காணப்படலாம். பணிகளை கவனமாக ஆற்ற நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணப்பற்றாக்குறை காரணமாக பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக சில ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படலாம். தூக்கமின்மை காரணமாக தோல் சம்பந்தமான பிரச்சனை காணப்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோம்பலுடனும் தேவையற்ற மனக்குழப்பங்களுடனும் காணப்படுவீர்கள். நேர்மறையான எண்ணங்கள் மூலமாக நன்மை பெறலாம். இன்று பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு பெற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான மனநிலை காரணமாக கசப்பான உணர்வுகள் ஏற்படலாம். இதை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துரதிர்ஷ்டம் காரணமாக மதிப்புமிக்க வாய்ப்புகளை பயன்படுத்த இயலாது. உங்களுடைய இந்த கடைசி நிமிடத்தில் நல்ல வாய்ப்பை இழக்க நேரிடலாம். என எனவே வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று முறையாக திட்டமிடுவதன் மூலமாக மற்றும் கவனமாக பணியாற்றுவதன் மூலமாக நீங்கள் பிழையின்றி பணியாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நீங்கள் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக துணையுடன் நல்லுறவை பராமரிக்க இயலும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காணப்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. சளி அல்லது இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான விளைவுகள் உங்களுக்கு கிடைக்காது. இதனால் குழப்பமான மனநிலையில் காணப்படுவீர்கள். உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக எடுத்துரைக்க இயலாது. பணியை பொறுத்தவரை இன்று தேவையற்ற பயணங்கள் காணப்படலாம். பணியில் உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்பை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை உங்களுக்கு காணப்படலாம். இது சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். சூழ்நிலையை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகள் ஆரோக்கியம் பற்றிய கவலை உங்களுக்கு காணப்படும். உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.